Panel, panel to charge controller, charge controller இருந்து அப்படியே பேட்டரி, பேட்டரியிலேருந்து அவுட்புட் எடுத்து அப்படியே பாருங்க இந்த மாதிரி பல்பு, டியூப்ஸு, அதுக்கப்புறம் பாருங்க மோட்டாரு, அதுக்கப்புறம் பாருங்க பிஎல்டிசி ஃபேனு, இது எல்லாமே நீங்க கனெக்ட் பண்ணும்போது பாருங்க உங்களுக்கு கரண்ட் பில்லே வராது. எந்த சந்தேகம்னாலும் நமக்கு கால் பண்ணுங்க. நம்ம கால் பண்ணி நம்ம அட்டன் பண்ணலைன்னா நமக்கு நம்பர் கொஞ்சம் பிஸியாக தான் இருக்கும். ஸோ நீங்க வாட்ஸ்அப்ல ஹாய்னு மெசேஜ் கொடுங்க, நம்ம அட்மின் வந்து லைனுக்கு வந்துருவாங்க. ஸோ இதெல்லாம் தாண்டி நமக்கு ஒரு லேண்ட்லைன் கனெக்ஷன் இருக்கு, zero four five two two three four three six eight seven. Hi friends, வணக்கம் நண்பர்களே. பாருங்க, நல்ல டாபிக். யாரெல்லாம் காட்டுக்குள்ளே வீடு கட்டிருக்காங்களோ, யாரெல்லாம் கரண்ட் பில்லே நமக்கு வர வேண்டாம் அப்படின்னு நினைக்கிறாங்களோ அவங்களுக்கு உண்டான ஒரு நல்ல டாபிக். ஸோ நண்பர்களே பாருங்க, முதல்ல இருந்து கடைசி வரைக்கும் பாருங்க, அப்பதான் உங்களுக்கு பிரயோஜனமான நிறைய தகவல் கிடைக்கும். நம்ம சேனலுக்கு நீங்க ஃபர்ஸ்ட் டைம்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் பட்டனை பிரஸ் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷன் வைக்கும்போது தினந்தோறும் போஸ்ட் பண்ணக்கூடிய வீடியோக்கள் உங்களுடைய கவனத்தை வந்தடையும். ஸோ அதாவது நண்பர்களே பாருங்க, நம்ம இப்போ நிறைய பேர் பாருங்க, நம்ம கரண்ட் பில் எப்படியாவது நம்ம குறைக்கணும் அப்படிங்கிற மைண்ட் செட்டுக்கு வந்துடுறாங்க. ஏன்னா இபி பில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அப்படியே கிராஜுவலாக அப்படியே இன்க்ரீஸ் பண்ணிட்டே வர்றதுனால நமக்கு ரெண்டு மாசத்துக்கு ஒரு வாட்டி நம்ம அந்த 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 இபி பில்லை நம்ம வந்து பேமெண்ட் பண்ணும்போது கொஞ்சம் சிரமப்படுறாங்க நிறைய பேர். ஸோ அது ஒரு டைப். அதுக்கப்புறம் அடுத்த டைப் பாருங்க, நிறைய பேர் வந்து காட்டுக்குள்ள இருப்பாங்க, அவங்களுக்கு அங்கே எலக்ட்ரிசிட்டி இருக்காது. ஸோ இந்த மாதிரி இடத்துல பாருங்க, நம்ம மேக்சிமம் நிறைய பேர் அப்படியே டுவெல் வோல்ட் இன்ஸ்ட்ருமெண்ட்டுக்கு நம்ம வீட்டில் யூஸ் பண்ணக்கூடிய டியூப் லைட்டு, ஃபேனு, அதுக்கப்புறம் பாருங்க மோட்டார்ஸ், இந்த மாதிரி எல்லா ரிலேட்டடு எலக்ட்ரானிக் கெஜெட்ஸும் அப்படியே கிராஜுவலாக நம்ம டுவெல் வோல்ட்டுக்கு நம்ம கன்வெர்ட் ஆகும்போது ஆட்டோமேட்டிக்காக நம்மளுடைய நம்மளுடைய கரண்ட் பில் வந்து நமக்கு வராத அளவுக்கு, நம்ம இபி இருந்தாலும் நமக்கு கரண்ட் பில் வராத அளவுக்கு நம்ம அதை கொண்டு வரலாம். ப்ளஸ் பாருங்க, நம்ம அவுட்டர்ல வீடு கட்டிருக்கவங்களும் இதுக்கு நம்ம மாறிக்கலாம். பாருங்க, இது வந்து டுவெல் வோல்ட் ஒரு டியூப் லைட். நல்லா டுவெல் வோல்ட் டியூப் லைட் கிடைக்காது. இப்போ பாருங்க டுவெல் வோல்ட் டியூப் லைட். இந்த டுவெல் வோல்ட் டியூப் லைட் பாருங்க ஒன் ஃபீட், ரொம்ப கம்பெனி ஐட்டம், நல்ல குவாலிட்டியா இருக்கிற, நல்ல பிரைட் இருக்கு, அருமையான பிரைட் இருக்கு. பாருங்க, இது டுவெண்ட்டி வாட்ஸ். அதுக்கப்புறம் பாருங்க, இது வந்து டூ ஃபீட். இந்த டூ ஃபீட் பாருங்க உங்களுக்கு தேர்ட்டி வாட்ஸ். குறைவான பவர் வேணும்னு நினைக்கிற இடத்துல ஒரு டுவெண்ட்டி வாட்ஸ் பவருக்கு இந்த மாதிரி டியூப் லைட்டை நீங்க ஒரு உங்க வீடுகள் அங்கங்க நீங்க பிளேஸ்மெண்ட் பண்ணிட்டீங்கன்னா ஒரு சுவிட்ச் போட்டு சூப்பரா உங்களுக்கு அப்படியே டைரக்டா உங்களுக்கு பாருங்க panel, panel to charge controller, charge controller இருந்து அப்படியே பேட்டரி, பேட்டரியில இருந்து அவுட்புட் எடுத்து அப்படியே பாருங்க இந்த மாதிரி பல்பு, டியூப்ஸ், அதுக்கப்புறம் பாருங்க மோட்டாரு, அதுக்கப்புறம் பாருங்க பிஎல்டிசி ஃபேனு, இது எல்லாமே நீங்க கனெக்ட் பண்ணும்போது பாருங்க உங்களுக்கு கரண்ட் பில்லே வராது. உங்களுக்கு இன்வெஸ்ட்மெண்ட், இந்த இபிக்கான இன்வெஸ்ட்மெண்ட், அதாவது உங்க வீட்டுல கரண்ட்டை ஜென்ரேட் பண்ணுவதுக்கான ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் பாருங்க, ஜஸ்ட் ஒரு டுவெண்ட்டி தௌசண்ட்லேயே முடிஞ்சிடும். மேக்ஸிமம் டுவெண்ட்டி தௌசண்ட்லேயே முடிஞ்சிடும். அந்த பட்ஜெட்டுக்குள்ளேயே பாருங்க நீங்க அமர்க்கலமா நீங்க என்ன செய்யலாம், நீங்க சூப்பரா இதை பயன்படுத்திக்கலாம். டுவெண்ட்டி தௌசண்ட் கூட வராது. ஏன்னு கேளுங்களா, நீங்க வந்து ஒரு ஒரு பேட்டரி நீங்க சார்ஜ் பண்றீங்க, ஒரு ஒன் ஃபிஃப்டி வாட்ஸ் பேட்டரி நீங்க சார்ஜ் பண்ணும்போது அதனுடைய பட்ஜெட் என்னன்னு பாருங்க. அப்படியே பாருங்க, உங்களுக்கு ஒரு டூ ஹண்ட்ரட் வாட்ஸ் பேனல் இருந்தா போதும், சூப்பரா இது சார்ஜ் ஏறிக்கும், அமர்க்கலமா சார்ஜ் ஏறிக்கும் ஒரு கண்ட்ரோலர். அப்படியே நீங்க பேட்டரில இருந்து அவுட்புட் எடுத்து அப்படியே எல்லா டிவைஸ்க்கும் நீங்க கனெக்ட் பண்ணும்போது பாருங்க, காட்டுல இருக்கிறவங்க சூப்பரா இதை பயன்படுத்திக்கலாம். நீங்க மோட்டார் போட்டுக்கலாம், டுவெல் வோல்ட் மோட்டார் அவைலபிலிட்டி இருக்கு, அதை நீங்க யூஸ் பண்ணிக்கலாம். பாருங்க, டுவெல் வோல்ட்டுக்கு ஃபேன் இருக்குது, சீலிங் ஃபேன் இருக்குது, பிஎல்டிசி ஃபேன் வித் ரிமோட், அதை நீங்க பயன்படுத்திக்கலாம். இந்த மாதிரி டியூப்லைட்ஸ் எல்லாம் சூப்பரா பயன்படுத்திக்கலாம். அப்போ உங்களோட இன்வெஸ்ட்மெண்ட் பாருங்க, லெஸ் தேன் உங்களுக்கு ஒரு டுவெண்ட்டி தௌசண்ட்குள்ள சூப்பரா இதை பயன்படுத்திக்கலாம். அப்படியே நீங்க பாருங்க, அப்படியே நீங்க வீட்டில் இருக்கிறவங்களும் பாருங்க, கிராஜுவலா உங்களுக்கு இவி பில்லே வேண்டாம், இவி பில்லை குறைக்கணும்னு நினைக்கிறவங்களோ, இவி பில் வரக்கூடாதுன்னு நினைக்கிறவங்களோ, அப்படியே நீங்க கிராஜுவலா one by one one by one நீங்க அப்படியே இதுக்கு நீங்க மாறிட்டே வாங்க.
விரைவில் வந்து நீங்கள் இபி பில்லே கட்டாத அளவுக்கு வந்துடலாம். ஸோ இது ரிலேட்டாக உங்களுக்கு ஏதாவது சந்தேகம்னா எனி டைம் கால் பண்ணுங்க. ஏன்னா நம்மகிட்ட பாருங்க டுவெல் வோல்ட் ரிலேட்டடான கெட்ஜெட்ஸ், நம்ம வீட்டுக்கு யூஸ் பண்ணக்கூடிய மெட்டீரியல்ஸ் நிறைய நம்மகிட்ட அவைலபிலிட்டி இருக்குது. நம்ம அதே மாதிரி பாருங்க, உங்களுக்கு solar panel, charging controller, battery எல்லாமே நம்ம செய்து கொடுத்துட்றோம். நீங்கள் அப்படியே பர்ச்சேஸ் பண்ணிக்கிங்க. நீங்கள் எப்படி எப்படி கனெக்ட் பண்ணிக்கணும் அப்படி எல்லா சந்தேகங்களையும் உங்களுக்கு கிளாரிட்டி கொடுக்குறேன். சூப்பராக குறைந்த பட்ஜெட்டில், அழகான பட்ஜெட்டில் உங்கள் வீட்டை ஸ்மார்ட்டாக அப்படியே லேட்டஸ்ட்டாக உங்களுக்கு வித்தவுட் எலக்ட்ரிசிட்டியில் அமர்க்கலப்படுத்திடலாம் நண்பர்களே. இது ரிலேட்டடாக ஏதானும் சந்தேகம்னா கால் பண்ணுங்க. கீழே டிஸ்கிரிப்ஷனில் ஃபோன் நம்பருக்கு, வாட்ஸ்அப் நம்பருக்கு. நாம் தினந்தோறும் வீடியோக்கள் போஸ்ட் பண்ணிட்டு இருக்கோம். ஸோ இந்த நல்ல விஷயத்தை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ், உங்கள் ரிலேட்டிவ் எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. எந்த சந்தேகம்னாலும் நமக்கு கால் பண்ணுங்க. நம்ம கால் பண்ணி நம்ம அட்டன் பண்ணலைன்னா நமக்கு நம்பர் கொஞ்சம் பிஸியாக தான் இருக்கும். ஸோ நீங்கள் வாட்ஸ்அப்பில் ஹாய்னு மெசேஜ் கொடுங்க, நம்ம அட்மின் வந்து லைனுக்கு வந்துருவாங்க. ஸோ இதெல்லாம் தாண்டி நமக்கு ஒரு லேண்ட்லைன் கனெக்ஷன் இருக்கு, zero four five two two three four three six eight seven. So இந்த நம்பருக்கு கால் பண்ணுங்க. உங்களுக்கு ஈஸியாக என்கிட்ட பேசணும்னு நினைக்கிறவங்க அப்படியே நீங்கள் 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 கால் பண்ணுங்க. ஒரு மேடம் இருக்காங்க, அவங்க அட்டன் பண்ணுவாங்க. ஸோ இமீடியட்டாக அவங்க அட்டன் பண்ணுவாங்க. அவங்களுக்கு பதில் கொடுக்க முடியல, நான் லைனுக்கு வந்துடுவேன். ஸோ நண்பர்களே, நீங்கள் எங்கே இருந்தாலும் நீங்கள் பை பண்ணிக்கலாம். நீங்கள் எங்கே இருந்தாலும் நீங்கள் நம்ம தொடர் நம்ம சேனல் நீங்கள் தொடர்ந்து பார்க்கும்போது நீங்கள் அப்டேட் பண்ணிகிட்டே இருக்கலாம். ஸோ ஒரு எலக்ட்ரானிக் ஷாப்பில் நீங்கள் விசிட் பண்ணால், நேரில் விசிட் பண்ணால் என்னென்னலாம் உங்களுக்கு அனுபவம் கிடைக்குமோ, என்னெல்லாம் நியூ ப்ராடக்ட்ஸ் வந்து நீங்கள் அதை நாலேஜை கேதர் பண்ணிக்கலாமா, அந்த மாதிரி விஷயங்கள் தொடர்ந்து நம்ம சேனலில் நீங்கள் கிடைக்கப்பெறும். ஸோ நாளை சந்திப்போம் ஒரு இனிய வீடியோவோடு. நன்றி, வணக்கம்.